இது இனிதுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் தாங்க. சூடாக சாதம் வச்சுருக்கேன், சுட சுட. இப்போ தாங்க, ஏன்னா வானம் மூடிக்கிட்டே இருக்குதுங்களா, அதனால தாங்க சூடாக சாதம் வச்சுருக்கேன். அப்புறம் நல்லா பருப்பு ரசம் சூடாக வச்சுருக்கேன். அப்புறம் மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பாருங்க. நல்லா தண்ணியாக மிளகாய் கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. அது நல்லா சூப்பராக இருக்குங்க. தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கடைஞ்சிருவோங்க பருப்பு கூடயே. வெறும் மிளகா மட்டும் காரத்துக்கு தாளித்து செம்ம சூப்பராக இருக்குங்க இது. அதில் நெய் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வாழைக்காய் வறுவல் நல்லா கிறிஸ்பியாக வறுத்துக்கிறேங்க. வாழைக்காய் நல்லா காரமாக நல்லா இதுக்கேற்ற மாதிரி வறுத்துருக்கேன். அப்புறம் வெள்ளரி பிஞ்சு வாங்கினோமா, அதையும் கொஞ்சம் தோல் சீவிட்டு வச்சுருக்கேங்க கூட சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. காக்காவுக்கு சாதம் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இன்றைக்கி அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். வேணுன்னா அப்பளம் சாப்பிடும் போது வறுத்துக்கோங்க. அது எப்பயும் வறுக்கிறது தாங்க. இதாங்க எங்கள் வீட்டு சமையல், இன்றைய சமையல். உங்கள் வீட்டில் என்னங்க சமையல்? எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் சப்ஸ்கிரைப்.